நான் பேசறது வெளிய சொல்ல வரது ஆ நான் ஆ சொல்ல மாட்டேன் எனக்கு நீ நல்லா இருக்கணும் ம் உன் மொத்த எனக்கு மனசுக்கு மனசு மாதிரி நான் பாஸ் பண்ணற கேடி ம் சரியா சரியா நான் இதுக்கு இடையில உனக்கு எதாவது சம்பளத்தை வாங்கி கொடுத்துடுவேன் இதுக்கு இடையில உனக்கு எதாவது ஒரு வேற ஸ்கூல் இருக்கும் டைசன்ஸ் ஸ்கூல் வேண்டாம் உனக்கு எவ்வளவு பத்தி உனக்கு எனக்கு டைசன்ஸ் பத்தி நான்கு தெரியும் நான் அவ்வளவு வரையும் இது பண்ணி எடுத்து நான் அன்னைக்கு நம்பர் ஒன்னா வந்துருக்குன்னா பார்த்துக்கேன் என்னை பத்தி எங்கன்னாலும் விசாரிச்சு பாருன்னு நான் யாதீ பேசுனதே கிடையாது மோசம் பார்த்த உடனே உண்மையில ஒரு இறக்கத்துல நம்ம என்ன கொஞ்சம் சொல்லுங்க ஹலோ சரி சார் ஹலோ கேக்குது கேட்குது கேட்குது கேக்குது

காட்டுவோம் உம் ஜெயிச்சு காட்டி கவர்மெண்ட் வேலைக்கு போறீங்க சரியா நான் பாத்துக்கறேன் இல்ல அவங்க என்ன சொல்லலையா சொன்னா இல்ல ஓகே எனக்கு தெரிஞ்சுக்கிட்டு எனக்கு இதுவரைக்கும் தெரியாது ஆனா நீங்க சொல்லிருங்க ஓப்பனா சொல்லுங்க தப்பு இல்ல

நீ இது வந்து வருத்தப்படக்கூடாது புரியுதா இதெல்லாம் எவ்வளவு எவ்ளோ யோக்கியம் கிடையாது உலகத்துல எல்லாமே பெரிய பெரிய ஆளு எல்லாத்துலயுமே இல்ல இருக்கதான் செய்றாங்க பெரிய இவங்க ஒண்ணு பெரிய யோக்கியம் கிடையாது புரியுதா வந்து கூடாது சார் நாலு பேர் இருக்கோம் நான் தனியா போகல லேப்ல நாலு பேர் இருக்கும் சரிப்பா நான் வந்து தப்பா நினைக்காதுன்னா உன்கிட்ட சொல்லிட்டு உன்கிட்ட சொல்றேன் இல்லைன்னா சொல்ல மாட்டோம்ல நீ வருத்த மனசு கஷ்டப்படுங்கிறக்காதான் சொல்றேன் சொல்லக்கூடாதுன்னுதான் சொல்றேன் ஆமா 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 சொல்ல சொல்லவா வேண்டாமா சொல்லுவா சொல்லுங்க சொல்லுங்க சொல்லவா வேண்டாம்மா நீங்க லெச்சம் சொல்லுங்க சொல்லுங்க இப்படி பேசுனாங்க ஓகேவா நான் ஒரே வார்த்தைக்குன்னா அது அவங்க பிரச்சனை பண்ணுறது இதுல தலையிட முடியுமா அப்படின்ட்டு உம் ஒரு ஒரு நிமிஷம்

கரெக்டாக நீ எக்ஸாம் எழுதி கவர்மெண்ட் வேலைக்கு நான் உள்ளே சேர்த்து கொடுத்து தான் ஏன் நாம ஆள் இருக்கு எக்ஸாம் எழுதி நம்பர் மட்டும் அனுப்பு வந்து யார்கிட்டேயும் சொல்லக்கூடாது ம் சரி சொல்ல ஏன்னா எனக்கு ப்ராப்ளம் ஆ சரி சரி உங்ககிட்டயோ அந்த

தமிழ் சார் என்ன பத்தி நல்லா எப்படி? தமிழ் சார் கிட்ட என்ன பத்தி தெரியும் தெரியும் தெரியும். என்ன அவங்க நல்ல டைப், சரியும் நான் பேசிருக்கேன் அப்படி தெரியும் நல்ல டைப் பேசிருக்கேன் அப்படி சொன்னாங்க. தெரியும் அவங்க நல்லா பேசிருக்கேன் அப்படி போய்ட்ட <laughs> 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 <laughs>